என்பதால் என்னால் அவர் எந்த பயனும் பெற்றதில்லை. அவரும் எந்த துண்டு சீட்டையும் கொடுத்ததில்லை, துண்டையும் கொடுத்ததில்லை என்றுதான் துண்டு போட்டிருக்கிறார். அவர் அவ்வாறு எளிய மனிதராக பழக்கமாகி இன்று வரை அவருடைய நட்பு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சிலர் வளமையான நாட்களில் நம்மோடு உறவாடுவார்கள், வாடிய காலத்தில் நம்மை விட்டு விலகுவார்கள். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு கந்தல் துணி கூறுவதைப் போல ஒரு கவிதையை எழுதியிருப்பார். வாழும் நாளில் வாழ்ந்த என்னை வைத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் என்னை எட்டி நிலை தாழ்ந்து விட்டால் மனிதர் கூட உடைந்த பானை சட்டி யார் உறவு கொள்வார் ஒட்டி என்கின்ற அருமையான பாடலை எழுதியிருப்பார். அதை போல வாடிய காலத்தில் கூட அவர் என்னிடம் வந்து பழகியவர். மதுரையில் ஒழுங்கு நடவடிக்கை ஆணையராக நான் ஒதுங்கி இருந்த காலத்திலும் அவர் என்னை வந்து சந்தித்து பழகி பல நாட்கள் கருத்துக்களை எல்லாம் பரிமாறிக்கொண்டவர் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அவரோடு பேசுகிற போது எண்ணற்ற உவமைகளும் எண்ணற்ற சம்பவங்களும் தெரித்து விடுவதை நான் பார்த்திருக்கிறேன். ஒருமுறை அவர் என்னிடம் சொன்னார், தமிழ்நாட்டில் பலர் கேடயத்தை வைத்து கொண்டு அலைகிறார்கள், ஆனால் அவர்களிடம் வாள் இல்லை என்று சொன்னார். தன்னுடைய சாதியை,மதத்தை, அரசியல் கட்சியை கேடயமாக வைத்து அவர்கள் செய்கிற தவறுகளிலெல்லாம் தப்பித்துக் கொள்கிறார்கள் என்பதைத்தான் அவர் அவ்வாறு குறிப்பிட்டார். பொதுவாகவே நாம் ஒரு மனிதருடைய ஒரு பரிமாணத்தை பார்ப்பதை புத்தர் கதைகளிலிருந்து பார்வையற்றவர்கள் ஒரு யானையை பார்த்து தூணை போல இருந்ததாகவும் முரத்தைப் போல இருந்ததாகவும் சுவரை போல இருந்ததாகவும் கூறியதை எடுத்துக்காட்டாக சொல்வோம். ஒரு மனிதனுடைய முழு பரிமாணத்தை யாரும் அறிய முடியாது. ஒற்றை பரிமாணத்தை மட்டும்தான் நாம் அறிந்து கொண்டு அனைத்தையும் அறிந்ததைப் போல பேசுகிறோம். அனைத்தையும் ஒருங்கிணைத்ததாக ஒரு மனிதன் இருக்கிறான். ஒரு பரிமாணத்தை வைத்து நாம் முடிவு செய்ய முடியாது என்பதற்காக புத்த கதைகளில் அந்த உவமை இடம்பெற்று இருக்கிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட ஒரு பச்சோந்தியை பார்த்துவிட்டு இருவர் சண்டை போட்டுக் கொண்டதாக எழுதியிருப்பார். தோற்றம் எப்போதுமே போலியானது, பொய்யானது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த உவமையை அவர் கையாண்டார். ஒரு பச்சோந்தியை பார்த்து ஒருவன் சிவப்பாக இருந்தது என்றும் இன்னொருவன் பழுப்பாக இருந்ததும் சண்டை போடுகிற ஒன்றை பார்த்துவிட்டு வழியில் வந்த ஒருவர், நீங்கள் பார்த்தது பச்சோந்தி, அது சில நேரங்களில் கருப்பாக இருக்கும், சில நேரங்களில் பழுப்பாக இருக்கும், சில நேரங்களில் சிவப்பாக இருக்கும், சில நேரங்களில் பச்சையாக இருக்கும், இருக்கிற இடத்திற்கு ஏற்றவாறு தன்னுடைய உடலின் நிறத்தை மாற்றிக்கொள்கின்ற காரணத்தால் மற்றவற்றிடமிருந்து தப்பித்து வாழ்கின்ற நெறியை அது கற்றுக்கொள்கிறது என்கின்ற அந்த உண்மையை ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறியிருப்பார்.
ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒற்றை பரிமாணத்தை மட்டுமே வைத்து நாம் பல நேரங்களில் கணக்கெடுகிறோம் என்பதற்கு எதிர்மறையான உவமைகளை எல்லாம் கூறாமல் ஆக்கப்பூர்வமான ஒரு உவமையை கூறியிருக்கிறார். அதுதான் மனோரஞ்சித மலரை நாம் மணந்தால் ஒரு சமயத்தில் அது ஒவ்வொரு விதமான நறுமணமாகவும் இன்னொரு நேரத்தில் இன்னொரு விதமான நறுமணமாகவும் இருக்கும் என்கின்ற அந்த அற்புதமான உவமையை அவருடைய ஒரு நூலுக்குன்னிற்கு முன்னுரை எழுதுகிற போது நான் அறிந்து கொண்டேன். அவருடைய கவிதைகளை நான் பல இடங்களில் மேற்கோள் காட்டுவதும் உண்டு. பாராட்டு விழாக்களில்தான் உண்மையான பொய்கள் பொய்யல்ல என்று பொய்யாக புரிந்து கொள்ளப்படுகின்றன என்று ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். அது இந்த பாராட்டு விழாவுக்கு பொருந்தாது என்று நினைக்கிறேன். வால்டரிடம் இறந்து போன ஒருவரை பற்றிய ஒரு கருத்துரையை கேட்டார்கள். அவர் நல்லவர், மேன்மையானவர், அறிஞர், எப்போதும் உதவி செய்வார், யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார், அவளைப் போல உத்தமமானவரை எங்கேயும் காண முடியாது என்று சொல்லிவிட்டு இறுதியாக வால்டர் சொன்னார், நான் சொன்னதெல்லாம் அவர் இறந்திருந்தால்தான் பொருந்தும், உயிரோடு இருந்தால் பொருந்தாது என்று. அதை போல பாராட்டு விழாக்களில் சொல்லப்படுகிற பொய்களை மிகவும் நையாண்டியாக ஏர்வாடி அவர்கள் தன்னுடைய நூலிலே குறிப்பிட்டிருப்பார். இன்று அவருக்கு எழுபத்தி எட்டாவது பிறந்த நாள். பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு நூல்களை வெளியிடுகிற வழக்கத்தை ஆண்டுதோறும் வைத்து கொண்டு அவர் அதை முறையாக செய்து வருகிறார். அதனால் இந்த எழுபத்தெட்டு வயதிலும் மூளையையும் இதயத்தையும் அவர் சுறுசுறுப்பாக வைத்துக் கொண்டிருக்கின்றார். எமர்சன் ஒருமுறை கூறுகிற போது ஒன்றை சொன்னார், யார் ஒருவர் வளர்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வயோதிகத்தை அடைவதில்லை என்று. செடியை பார்க்கிறோம், மரத்தை பார்க்கிறோம், கொடியை பார்க்கிறோம், வளர்கிற வரை அது பட்டு போவதில்லை, வளராமல் போகிற போதுதான் பட்டு போகிறது என்று நாம் கூறுகிறோம். அவர் இப்போது இந்த எழுபத்தெட்டாவது வயதில் காந்திகிராம் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் செய்வதற்காக பதிவு செய்து கொண்டு இன்னும் தன்னை ஒரு மாணவனாக கருதி கொண்டிருக்கிறார் என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இன்று மூன்று நூல்களை அவர் சார்பாக நாம் வெளியிட்டிருக்கின்றோம். அவர் எழுதிய முதல் நூல் ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் பொய் பேசுவதில்லை என்பதுதான். வெளியிலே இருக்கிற வேலை நாட்களில்தான் வேலையே அதிகம் இருக்கிறது என் வாய்க்கு. அன்றுதான் முட்டாள்களை நான் மேதைகள் என்று சொல்ல நேரிடுகிறது. நடிப்பவர்களையெல்லாம் நிஜம் என்று நம்ப வேண்டியிருக்கிறது. வாழ்த்துரை கேட்க வருகிறவர்களை வாழ்த்த வேண்டியிருக்கிறது. நிர்பந்திக்கப்படுகின்ற பாராட்டு விழாக்களில் நிஜத்தை பேச முடிவதில்லை. உங்களைப் போல உண்டா என்றால்தான் ஊரில் இருக்கின்ற பலருக்கே உச்சி குளிர்கிறது.
பிழைப்பை பார்க்கவும் பொழுதை போக்கவும் பொய்களே எனக்கு பெருந்துணை புரிகின்றன. நான் பொய்களை வைத்துக்கொண்டு பிழைக்கின்ற காரணத்தால் உண்மையால் என்னால் உருப்படியாக முடியவில்லை. பொய்களால் பொழிகிற வாழ்க்கை என்னுடையது. சிக்கல்களிலிருந்து விடுபடவும் தர்ம சங்கடங்களிலிருந்து தப்பிக்கவும் உண்மையை பேசினால் வழியே இல்லை. பொய்யே எனக்கு போக்கிடமாகிறது. அழகாக இருக்கிறேனா என்ற தோழிகளையும் அதிக விலை கொடுத்து வாங்கிய பட்டுச் சேலையை அணிந்து என தனக்கு பொருத்தமாக இருக்கிறதா என்கின்ற மனைவியும் பொய்களை சொல்வதில் அது எனக்கு பெருந்துணை ஆகிறது. இப்படி நான் அதிகம் பேசாத நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் வீட்டில் அடைந்து கிடக்கின்றேன். வீட்டில் இருக்கிற காரணத்தால் அன்று என் வாய்க்கு விடுமுறை. என் மனைவி மட்டுமே பேசுவார், நான் மௌன விரதம். இப்படி பொய் பேசாமல் பொத்திக் கொண்டிருக்கின்ற என்னை வேறு யாரை பற்றி கேட்டாவது, உங்களை பற்றி கேட்டாவது, அல்லது வாழ்த்துரை கேட்டாவது பொய் பேச வைத்து விடாதீர்கள். அதிகம் பேசாத அந்த ஒரு நாளாவது நான் பொய் பேசாமல் ஹரிச்சந்திரனாக இருக்கிறேனா என்பதுதான் அந்த கவிதை. அந்த கவிதையில் அவர் ஞாயிற்றுக்கிழமைகளில் பொய் பேசாமல் இருப்பதற்கு காரணம் வீட்டில் இருப்பதுதான் என்று நகைச்சுவையாக எழுதியிருக்கிறார். இதுதான் அந்த தலைப்பு கவிதை. ஆனால் இந்த கவிதையை தாண்டி மிக சிறப்பான பல கவிதைகள் அந்த நூலிலே இடம்பெற்றிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் நாம் இறக்கிறோம், ஆனால் ஒரே நாளில்தான் ஒரே அடியாக இறக்கிறோம் என்பதுதான் அந்த கவிதை. நாம் மூச்சு விடுகிற போது நம் வாழ்க்கையின் ஒரு மூச்சு கழிந்து விட்டது என்று பொருள். அதனால் அதனால் நாம் மூச்சு விடுவது என்பது எப்படி வாழ்வை தொடர்வதற்கான சமிக்ஞையாக இருக்கிறதோ அதை போலத்தான் வாழ்க்கை முடிவதற்கான சமிக்ஞையாகவும் இருக்கிறது. எனவே வாழ்வது என்பதே சாவதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நாம் இந்த நொடி நிச்சயமல்ல என்கின்ற நினைப்போடு அடுத்த நொடி வருகிற வரை காத்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த நொடி மட்டும்தான் உண்மையானது, இந்த நொடியின் வாழ்க்கை மட்டும்தான் உண்மையானது என்பதால் தான் ஜென் நொடிக்கு நொடி வாழுங்கள் என்று நம்மை